Hi friends, welcome to Teachers IAS Academy. இப்போ நம்ம பார்க்க போகிறது 11th standard biology first வால்யூமில் இருக்கிற புக் பேக் கொஷினுடைய 1 மார்க் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது அலகு 3ல் ஃபிஃப்த் லெசன் செரித்தல் மற்றும் உட்கிரித்தல். பேஜ் நம்பர் 109 எடுத்துக்கோங்க. செரித்தல் மற்றும் உட்கிரித்தல். இப்போ இந்த லெசனுடைய 1 மார்க் நம்ம பார்ப்போம். பேஜ் நம்பர் 130 எடுத்துக்கோங்க. இந்த லெசனுடைய 1 மார்க் பார்ப்போம். மதிப்பீடு. ஃபர்ஸ்ட் கொஷின், கீழ்கண்டவற்றுள் தவறான வாக்கியத்தை குறிப்பிடவும். கீழ்கண்டவற்றுள்ள எது தவறான வாக்கியம்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் இ ஆன்டிரோகைனஸ் இரைப்பை நீர் சுரப்பை தூண்டுகிறது. ஆன்டிரோகைனேஸ் இரைப்பையின் சிறுநீர் சுரப்பை தூண்டுகிறது. அடுத்து செகண்ட் கொஷின் பாருங்கள். கைம் இரைப்பைப்பாகு என்பது, கைம் இரைப்பை பாகு என்பது என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் இ இரைப்பை நீர் மூலம் ஓரளவு செரித்தல் அமில உணவை உருவாக்குதல். இரைப்பை நீர் மூலம் ஓரளவு செரித்த அமில உணவை உருவாக்குதல்னு சொல்கிறாங்க. அடுத்து தேர்ட் கொஷின் பாருங்கள். தேர்ட் கொஷின் பாருங்கள். கணைய நீர் மற்றும் பைகார்பனேட் உருவாதலை தூண்டும் ஹார்மோன் எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் இ கோலிசிஸ் டோகைனின் மற்றும் செக்ரீட்டன். கோலிசின் டோகைனின் மற்றும் செக்ரீட்டன். இது தேர்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபோர்த் கொஷின் பாருங்கள். ஓட்டி சுருக்கத்தை எதனை பாதுகாக்கிறது? ஓட்டி சுருக்க தசை எதனை பாதுகாக்கிறது? ஓட்டி சுருக்க தசை எதை பாதுகாக்கிறதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் ஆ கல்லீரல் மற்றும் கணைய நாளம், இந்த ரெண்டையும் பாதுகாக்குதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது அஞ்சாவது கொஷின் பாருங்கள். சிறுகுடலில் செயல் மிகு கடத்தல் நிகழ்ச்சி மூலம் எது உக்கிரிக்கப்படுகின்றது? சிறுகுடல் செயல் மிகு கடத்தல் நிகழ்ச்சி மூலம் எது உக்கிரிக்கப்படுகிறது? ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் இ மேற்கூறிய அனைத்தும், அதாவது குளுக்கோஸ், அமினோ அமிலங்கள், சோடியம் அயனிகள், இந்த மூணுமே ஃபிஃப்த் கொஷினுக்கான ஆன்சரு. அடுத்தது நோட் பண்ணிக்கோங்க. சிக்ஸ்த் கொஷின் பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் எந்த இணை தவறானது? கீழ்கண்டவற்றுள் எந்த இணை தவறானதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் ஆ ரெனின் கல்லீரல், ரெனின் கல்லீரல். அடுத்தது செவன்த் கொஷின் பாருங்கள். கிளிசரால் கொழுப்பு அமிலம் மற்றும் மோனோகிளிசரைடுகளை உக்கிரிப்பது ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் உடல் ஆ உடல் உறிஞ்சியில் உள்ள நிணநீர் நாளங்கள். செவன்த் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது எயித் கொஷின் பாருங்கள். கொழுப்பு செரிமானத்தின் மூலம் முதல் படி. கொழுப்பு செரிமானத்தின் முதல் படி என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ பால்மமாதல். பால்மமாதல். அடுத்தது நைன்த் கொஷின் பாருங்கள். என்டிரேகைனேஸ் எதனை மாற்றுவதில் பங்கேற்கிறது? ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ டிரிப்சினோஜனை ட்ரிப்சினாக மாற்றுதலில். ட்ரிப்சினோஜனை ட்ரிப்சினாக மாற்றுதலில். இது நைன்த் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது 10th question பாருங்கள். கீழுள்ளனவற்றுள் பொருந்தாத இணை எது? வரிசை 1, வரிசை 2. வரிசை 1இல் கேள்வி கொடுத்துருக்காங்க, வரிசை 2இல் அதனுடைய பதில் கொடுத்துருக்காங்க. இதனுடைய பொருந்தாதது என்னன்னு பார்ப்போம். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ பிலூப்ரின் மற்றும் பிலிவிரிடின் சிறுகுடல் நீர். ஆப்ஷன் ஆ தான் 10th கொஷினுக்கான ஆன்சர், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது 11th question பாருங்கள். 11வது கொஷின் பாருங்கள். சரியான இணைகளை உருவாக்குக. வரிசை 1, வரிசை 2. வரிசை 1இல் கேள்வி இருக்குது, வரிசை 2இல் அதனுடைய பதில் இருக்குது. முதல் கேள்வி பார்ப்போம். சிறுகுடல். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் 4 செரிமானம் மற்றும் உக்கிரித்தல். அடுத்து செகண்ட் ஒன் பாருங்கள், கணையம். ஆன்சர் பாருங்கள். தேர்ட் ஒன் மின்பகு பொருட்களை கடத்துதல். தேர்ட் ஒன் பாருங்கள், கல்லீரல். ஆன்சர் பாருங்கள், நம்பர் 1 மிகப்பெரிய தொழிற்சாலை. அடுத்தது ஃபோர்த் ஒன் பாருங்கள், பெருகுடல். ஆன்சர் பாருங்கள், நம்பர் 2 குளுக்கோஸ் உட்கரித்தல். இது 11th கொஷினுக்கான ஆன்சர், நோட் பண்ணிக்கோங்க. 12வது கொஷின் பாருங்கள். சரியான இணைகளை உருவாக்குக. வரிசை 1, வரிசை 2. வரிசை 1இல் கொஷின் கொடுத்துருக்காங்க, வரிசை 2இல் அதனுடைய பதில் கொடுத்துருக்காங்க. கொஷின் பார்ப்போம். சிறுகுடல். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் 4 1.5 மீட்டர். செகண்ட் கொஷின் பாருங்கள், பெருங்குடல். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் 2 4 மீட்டர். தேர்ட் கொஷின் பாருங்கள், உணவு குழல். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் 1 23 சென்டிமீட்டர். அடுத்தது ஃபோர்த் கொஷின் பாருங்கள், தொண்டை. ஆன்சர் பாருங்கள், 12.5 சென்டிமீட்டர். இது 12வது கொஷினுக்கான ஆன்சர், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது 13வது கொஷின் பாருங்கள். சரியான இணைகளை உருவாக்குக. அண்ட் வரிசை 1, வரிசை 2. வரிசை 1இல் கேள்வி இருக்குது, வரிசை 2இல் அதனுடைய பதில் இருக்குது. கேள்வி பார்ப்போம். லிபேஸ். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் 4 லிப்பிட். அடுத்து செகண்ட் கொஷின் பாருங்கள், பெப்சின். ஆன்சர் பாருங்கள், புரதம். தேர்ட் ஒன் ரெனின். ஆன்சர் பாருங்கள், காசின். அடுத்தது ஃபோர்த் ஒன் பாருங்கள், டயலின். ஆன்சர் பாருங்கள், ஸ்டார்ச். அடுத்தது 14வது கொஷின் பாருங்கள். கீழ்வருவனவற்றில் எது கல்லீரலின் பயனல்ல? கீழ்வருவனவற்றில் எது கல்லீரலின் பணி அல்ல? ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் ஆ இன்சுலின் உற்பத்தி. இன்சுலின் உற்பத்தி. அடுத்தது 15வது கொஷின் பாருங்கள். அறிக்கை ஏ சிறுகுடலை போல பெருங்குடலிலுள் உறிஞ்சிகள் உள்ளன. காரணம் ஆர் நீர் உட்கிரகித்தல் பெருங்குடலில் நடைபெறுகிறது. ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் இ ஏ தவறு, ஆனால் ஆர் சரி. அடுத்தது 16வது கொஷின் பாருங்கள். குடல் உறிஞ்சி பற்றிய தவறான கூற்றை குறிப்பிடவும். குடல் உறிஞ்சி பற்றிய தவறான கூற்றை குறிப்பிடவும் கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் இ இவை கொழுப்பு செரித்தலில் பங்கேற்கின்றன. இவை கொழுப்பு செரித்தலில் பங்கேற்கின்றனன்னு சொல்கிறாங்க. இதோட இந்த லெசனுடைய 1 மார்க் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.